நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் விவசாய பூமிங்க. கிணறு சர்வீஸு எல்லாத்தோட நல்ல சமசதுரமான பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்கிற பூமி. இது மிக மிக குறைஞ்ச விலைங்க. ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. கிணறு சர்வீஸோட. அதில் ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்தால் எல்லாம் பாருங்க, நல்ல மரம், கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி அருமையான வேப்ப மரங்க, தென்னை மரம் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பூளவாடி, பூளவாடியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. கிணறு சர்வீஸோட மிக மிக குறைஞ்ச விலையில் இருக்கிற இந்த பூமியை ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில் இருக்கிற பூமியெல்லாம் உடனடியாக சேல் ஆயிருங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க.